ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, விருச்சிக மாதம் சரத் ருது தட்சிணாயனத்தில் இன்று பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி. அதனால் கால பைரவரை போய் வணங்கினீங்களா அந்த சனி பகவானுடைய கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நீங்குவதற்கும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கால அபிஷேகத்திலையோ காலபைரவருடைய பூஜையில போய் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பாஞ்சு வரை, மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபது நிமிடங்கள். இன்றைய திதி இன்று இரவு எட்டு மணி வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஒன்று வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு ஐம்பத்தி இரண்டு வரை பாலவும், பின்பு இரவு எட்டு மணி வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஒன்று வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா கடகத்தில் வந்து குரு பகவான், சிம்மத்தில் வந்து கேது பகவான், சந்திர பகவான், விருச்சிகத்தில் வந்து குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் மேஷ ராசின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி தான் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து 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 சிக்கனமாக செய்தாலும் அதிகப்படியான செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். அந்த செலவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அது தேவையோ தேவையில்லையோ உங்களுக்கு சுப செலவாக இருக்கலாம், தேவையான செலவாக இருக்கலாம், அல்லது விரைய செலவாக இருக்கலாம். கொஞ்சம் செலவுகளை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் அமைதியாக இருப்பது கற்றுக்கொள்ளுங்கள். எந்த இடத்துக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் பேச போனாலும் யாராவது நம்ம வந்து ஏதாவது பேசினா கூட கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இருக்க கற்றுக்கொண்டாலே நீங்கள் நிறைய விஷயத்தை இன்று சாதிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுனராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலவீனம் பார்த்தோம்னா வந்து இரக்க குணம். தேவையில்லாத அவர்கள் மீது இரக்கப்பட்டு அந்த இரக்கத்தால் நீங்கள் ஏதாவது பொருள் இழப்பையோ ஏதாவது பண இழப்பையோ நீங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இரக்கப்படுங்க. ஆனால் ஏமாற அளவுக்கு இரக்கப்படாமல் கொஞ்சம் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். கடகராசி அப்படின்னு பார்த்தோன்னா தொழில் செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது இருக்குது. அதே மாதிரி இந்த ஏற்றுமதி சார்ந்த துறை உள்ள அன்பர்களுக்கு நல்லா ஒரு புதிய ஆர்டர், நல்லா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது, இறக்குமதின்னு பார்த்தோன்னா நல்லா ஒரு அதிகமான விலை இழப்பு கூட கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால் நல்ல ஒரு வருமானமும் தனமும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்து வச்சிங்களேன், கொஞ்சம் பிறருக்காக சில விஷயங்களில் அலுவலகம் சார்ந்த இல்லை உங்கள் நண்பர்கள் சார்ந்த உறவு சார்ந்தவங்களுக்கு அதில் தேவைகளுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய நபர். அந்த உதவியை உங்களுக்கு காலத்துக்கும் ஒரு நல்ல பெயரையும் உங்களுக்கு சப்போர்ட்டையும் கண்டிப்பாக கொடுக்கும். உறவை மத்திய நண்பர்கள் மத்தியனால உதவி செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசினி பார்த்தீங்கன்னா இந்த பணி செய்கிறவங்க, அந்த டாக்டர், செவிலியர் மாதிரி பணியில் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் வருகின்ற பேஷன் மலை மலையில் கொஞ்சம் பரிவோடு கண்ணியத்தோடு அவங்கள கவனிக்கக்கூடிய ஒரு நாள். உணவு சப்ளை பண்ணுறவங்க, உணவு தயாரிக்கிறவங்க, இது மாதிரி பொது மக்களுடைய பழகக்கூடிய எல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கண்டக்டர்ஸு இது மாதிரி எல்லாமே கொஞ்சம் வருகின்ற பொதுமக்களிடம் கொஞ்சம் பரிவோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். இந்த மற்றவங்களுடைய ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு கிடைக்கின்ற போது அதே உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. துலாமசன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலும் கொஞ்சம் திட்டமிட்டோ திட்டமிடாமலோ யாருக்கு சரி எப்படி சரி நம்ம யோசிக்காமல் யாருக்கும் ஒரு நல்ல விஷயத்தை செய்கின்ற போது அந்த நல்ல விஷயத்தை செய்கின்ற பலன்கள் வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கும் நம்ம சந்ததி கண்டிப்பாக செய்கிறனால அதே கொஞ்சம் நல்லதே செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த அமைகிறது. உங்களுக்கு விருச்சிகராசின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு சில விஷயத்துக்காக ஓடி ஓடி நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அந்த விஷயம் கொஞ்சம் சக்ஸஸாக கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். அந்த வெற்றிக்கு அப்புறம் அந்த அலைச்சலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு உடலுக்கு கொஞ்சம் ஒரு ஓய்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாள், கொஞ்சம் மனச்சோறு உடல் சோறு இருக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. தனுசு ராசின்னு பார்த்துச்சுல்ல, எந்த ஒரு விஷயம் பார்த்தாலும் கொஞ்சம் நம்ம செய்கின்ற போது அந்த விஷயத்தில் ஒரு ஆர்வமும் கவனமும் ஈடுபாடு இருக்கின்ற போது அந்த விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸாக நடக்கும். முடியாத விஷயத்தை கூட நம்ம முயற்சி பண்ணுகின்ற போது அது உடைய சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிறது சில தடைகள்லாம் நம்ம உடச்சிக்கின்னு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு அதுக்கு காரணம் ஆர்வம். அந்த ஆர்வத்தோடு எதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கண்டு அமைகிறது உங்களுக்கு. மகராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முதலீடு செய்கின்ற போது ஒரு பெரும் தொகையை முதலீடு செய்கின்ற போது கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பயபக்தியோடு செய்யுங்க. அதே மாதிரி இந்த இறக்குமதி சார்ந்த பொருட்களை நீங்கள் இறக்குமதி செய்கின்ற போது கொஞ்சம் அதிகமாக விலையுள்ள உள்ள மூலப்பொருட்களை வந்து கச்சா பொருட்களை வாங்கின்ற போது அதாலேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நஷ்டத்தில் வந்து கொஞ்சம் குறைவு ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் இருக்கின்ற செயலில் கொஞ்சம் முடியுமா முடியாதா என்று கொஞ்சம் பார்த்து பயபக்தியோடு செய்கின்ற ஒரு நாளாக அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் இல்லை நண்பர்கள் மூலியம் உறவிட்டிருந்து வர வேண்டிய வரவு வருமானங்கள் ஏதாவது தடைப்பட்டு இருந்துச்சுன்னா வராமல் இருந்தால் அந்த வரவுகள்லாம் அன்று உங்களுக்கு தேடி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வரவை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி பார்த்தோம்னு வச்சுக்கலாம், உங்களுடைய அந்த கல்வி சார்ந்தவங்களுக்கு அந்த மாணவர்களுக்கெல்லாம் ஏதாவது எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கான ஒரு முடிவுக்காக வெயிட் பண்ணணும்னா நல்ல ஒரு தேர்ச்சியோடு முடியக்கூடிய நாளாகும். அதே மாதிரி ஏதாவது தொழில் சார்ந்த சில விஷயங்களை வந்து நம்ம லோனுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறோம், இல்லை வந்து வேறு ஏதாவது ஆர்டருக்காக வெயிட் பண்ணுறோம், அப்புறம் சில வெயிட்டிங் எல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே நல்ல ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் ஒரு நல்ல ஒரு தேர்ச்சி மிகுந்த ஒரு முன்னேற்றம் மிகுந்த ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. மீனராசி உங்களுக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக ஒரு வெற்றி நாளாக ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.